வீணாக்கிட்டீங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு நான் சொல்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, அன்னைக்கு நீங்க சொன்னதுக்கு இன்னைக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்குது. சொல்றேன். என்னுடைய விலாசம் எண்பத்தி நாலுங்கில் A one Bharathipuram, Salem main road, Dharmapuri. உனக்கு எங்க அட்ரஸ் இருக்கா சொல்? உனக்கு அட்ரஸ் இருக்கா சொல்? எனக்கு அட்ரஸ் இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு. உனக்கு இருக்கா? உன்னை நான் பேசுனதே கிடையாது. ஆனா நீ வந்து ஏன் சொல்ற, என்ன சொல்ற, நீ எந்தையா ஊரு, உனக்கு என்னையா ஊரு, உனக்கு என்னையா அட்ரஸ் சொல்லு. நீ இந்த ஊருக்காரனா? சரி, ஜாதி பேரை சொல்லி வந்த, ஜாதி பேரை சொல்லி வந்து இந்த மக்களை ஏமாத்தி ஏமாத்தி நீ ஒரு முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற. ஓகே, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முறை நீ மத்திய அமைச்சரான என்ன மக்களை தேடி தேடி தொகுதியில் இருக்கிற பதினாலு லட்சம் மக்களை தேடி அவங்க காலில் விழுந்து ஓட்டு கேட்டியா? அன்புமணி அவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. யாரே அடையாளம் தெரியாதவன் சொன்ன, உனக்கு அடையாளம் தெரியாதுன்னு என்ன சொன்ன உனக்கு இந்த ஊர்ல அட்ரஸ் இருக்கா, ஆதார் கார்டு இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கான்னு கேட்கிறேன். அதே போல வரங்க, தேர்தலில் நிக்கிறீங்க, வெற்றி பெற்றாலும் ஓடி போயிடுறீங்க. வரங்க, தேர்தலில் நிக்கிறீங்க, தோக்குறீங்க. தேர்தலப்போ படுத்து தூங்குறதுக்கு ஊர்ல இருந்து பாய் எடுத்துட்டு வரீங்க. அந்த பாயை கூட இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறதுல அதையும் சுருட்டி எடுத்துட்டு திண்டிவனத்துக்கு ஓடி போயிடுறீங்க. உண்மையா இல்லையா தாய்மார்களே? உண்மையா இல்லையா? இந்த பக்கம் யாரும் சொல்லவே மாட்டேங்க. அப்ப பொய்யா நான் சொல்றது? உண்மையா இல்லையா? உண்மையா? அந்த இதுல உண்மையா? அந்த கூண்டல உண்மையா? பின்னாடி இருக்கிறவங்க சொல்லுங்க, உண்மையா இல்லையா? பின்னாடி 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 இருக்கிறவங்க சொல்லுங்க, உண்மையா இல்லையா? உண்மை, உண்மை, உண்மை. என்னன்னு சொல்றேன், தேர்தலில் போட்டியிடல மத்திய அமைச்சரான மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது யாரு? மாண்புமிகு தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுடைய நெஞ்சங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் போட்ட பிச்சை உனக்கு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர். அன்னைக்கு என்ன தேர்தலில் போட்டிட்டியா? இல்ல. இல்ல அந்த சீட்டை அந்த துறையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்தாங்களே எங்க தலைவர்? இல்ல. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் அன்றைக்கு கழகத்தினுடைய பொருளாளராக இருந்த நமது கழக தலைவர் நமது முத்தமிழர் இரு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இருவரும் கலந்தாலோசித்து, சரிப்பா கூட்டணி கட்சி கேட்கிறாங்க கொடுத்துடலான்னு சொல்லி அந்த யதார்த்தமா கொடுத்தது, யதார்த்தமா போட்ட பிச்சை பிச்சை பிச்சை.
நீ எப்படி இருக்கணும்? நன்றி உணர்வு யாருக்கு? யாருக்கும் இருக்க வேணாப்பா. உனக்கு பதவி கொடுத்தவங்களுக்கு கூட இருக்க வேணாப்பா. இந்த தர்மபுரி மக்களுக்கு ஜாதி பேரை சொல்லி சொல்லி இங்க அரசியல் செய்யல. இந்த மக்களை காட்சி உண்மையா இருக்கணுமா வேணாமா? சொல்லுங்க. இருக்கணுமா வேணாமா? உண்மையா இருக்கணுமா? இருந்தியா? இல்ல. என்ன பண்ண? நான் இன்னைக்கு பட்டியல் போட்டு சொல்றேன், நாடாளுமன்ற உறுப்பினராகி ஒன்றரை வருஷம் ஆகுது, நான் செஞ்சது என்னன்னு. அதுக்கு முன்னாடி வரேன். ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் மந்திரி இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மந்திரி. நினைத்திருந்தால் ஊருக்கு ஒரு புள்ள வேண்டாம், தொகுதிக்கு ஒரு புள்ள, அதுவும் யாரு வேணாம், ஜாதி வெறி பிடிச்ச நீங்க வேற ஜாதி மக்களுக்கு செய்யாதீங்க. வன்னியர் இடத்துல இருக்கிற மக்களை ஒரு ஏழை புள்ளைக்கு படிப்புக்கு செலவு பண்ணிருக்கலாம் இல்ல? நினைச்சிருந்தா வருஷத்துக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஆறு தொகுதி இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு வருஷத்துக்கு ஆறு பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கலாமா வேணாமா? சொல்லுங்கம்மா. தாய்மார்களே சொல்லுங்கள், தாய்மார்களே சிந்தித்து பாருங்கள், செஞ்சிருக்கலாமா? செய்யல இல்ல. அதனாலதான் எங்கிருந்தோ வந்தாய், எங்கிருந்தோ வந்தாய், உன்னை ஓட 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 நம்ம இங்க உட்கார்ந்து இருக்காரு பிஎன்பி இன்பசேகரன் ஒரு முறை துரத்தினார், எனக்கு முன்னாடி மருத்துவர் செந்தில்குமார் ஒரு முறை துரத்தினாரு. இப்போ மூணாவது முறையா எங்க கழக தலைவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக கழக தலைவரால் வாய்ப்பளிக்கப்பட்ட எனக்கு நீங்க வாக்களித்ததன் மூலம் நான் துரத்துல, நீங்க எல்லாம் சேர்ந்து துரத்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா ஆமாவா? நான் சொல்றேன், நீங்க ஒன்றரை வருஷம் நான் பதவிக்கு வந்து நீங்க என்னை வாக்களித்து தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் நான் சொல்றேன், பரிக முதல் மலையூர் காடு வரை சாலை அமைத்தல் பத்து கோடியே இருபத்தி ஏழு லட்சம். அஞ்சனல்லி ஊராட்சி எம் தண்டா சிகரல்லி சாலை முதல் வீரப்பன் கொட்டாய் சாலை வரையில் சாலை அமைத்தல் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம். சித்தேரி ஊராட்சி கலசபாடி கிராமத்திற்கு சாலை அமைத்தல் எட்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம். வட்டுவானல்லி ஊராட்சி கோட்டூர் மலை கிராமத்திற்கு சாலை அமைத்தல் இருபத்தி ஆறு கோடியே பனிரெண்டு லட்சம். பெல்ரமட்டி முதல் ஏரி வரை சாலை அமைத்தல் இருபத்தி ஐந்து கோடியே அறுபத்தி மூணு லட்சம். பாப்பரெட்டிப்பட்டியிலிருந்து மிட்டாரெட்டி வழிய நல்லபள்ளி வரத்துக்கு காலிக்கரம்பு சாலை இருபத்தி ஒரு கோடியே பதினாறு லட்சம். நம்ம வெண்ணாம்பட்டி மக்கள் பயன்படுத்துவதற்கான இந்த சாலை மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், நம்ம மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற அமைச்சருடைய ஆலோசனை அறிவுரையின் பேரில் இன்னைக்கு அந்த சாலை இருபத்தி ஆறு கோடி, பெண்ணாகரத்திற்கு முப்பத்தி ஒன்பது கோடியில் புறவழி சாலை. இது மட்டுமா, இதுவரையில் நிற்காத மொரப்பூர்ல நின்று செல்வதற்கு திருவனந்தபுரம் ரயிலை நிறுத்தி காட்டியிருக்கின்றேன். இப்ப சொல், நீ அடையாளம் தெரியாதவனா அல்லது நான் அடையாளம் தெரியாதவனா? சொல்லுங்க, சொல்லுங்க தாய்மார்களே. அதாவது எந்த விதமான அறிவோ மூளையோ புத்தியோ இல்லாத ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் டயர் நக்கின்னு சொன்னாரு. யாரு? மதிப்பிற்குரிய மருத்துவர் அன்புமணி. ஏன் சொன்னாரு? அவரு டயர் வாங்க காசு இல்ல, டயர் வெடிச்சா டயர் மாத்த முடியாதுன்னு சொன்னாரு. உண்மை. அப்ப அந்த ஆளை இவர் டயர் நக்கின்னு சொன்னதுல தப்பே இல்லை. அடுத்தது அவர் கூட சேர்ந்து அவர் கூட சேர்ந்து அவர் கூட சேர்ந்து டிடிவி தினகரன் ஒருத்தர் என்ன சொன்னாரு? எல்லாரையும் கேலி கிண்டல் செஞ்சாரு. அவரு எடப்பாடிக்கோ இல்ல இன்னும் இருக்க யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொன்ன. இப்ப இவங்க எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்து ஆட்சிக்கு வந்து உங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சணும்னு நினைக்கிறாங்க. செய்யணும்னு நினைச்சிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்தீங்களே தாய்மார்களை, சிந்தித்து பாருங்கள். கேட்டதை சொல்லதை அத்தனையும் கொடுத்த முதலமைச்சர் கேட்காமல் பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாருக்கு கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையாம்மா? கேட்டதையும் சொன்னதையும் கொடுத்தாரு, சொல்லாததையும் கொடுத்தாரு. இன்றைக்கு தாய்மார்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு அமைக்கும், அதில் எந்த மாற்றம் இல்ல. முன்னையே ஆட்சி அமையிருந்தா தடங்கன் சுப்பிரமணி நின்னாரு. அதே போல இங்க இருக்கிற பிஎன்பி இன்பசேகரன் நின்னாரு. யாருக்கு நீங்க ஓட்டு போடலையம்மா? போட்டீங்க, ஆனா வெற்றி பெற அளவுக்கு ஓட்டு போடல. இன்னைக்கு தலைவர் ஆட்சியில் இருக்காரு, அவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா இன்னைக்கு அவங்களும் சட்டமன்ற உறுப்பினரா உங்களுக்கு தேட்டத்தை செஞ்சு கொடுத்துருப்பாரா இல்லையா? இப்ப நான் ஒன்றரை வருஷத்துல இவ்வளவு செஞ்சிருக்கேன், அவங்க செஞ்சு கொடுத்துருப்பாங்களா இல்லையா? செஞ்சு கொடுத்துருப்பாங்களா இல்லையாம்மா? அதாவது ஒரு விஷயம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எங்கிருந்தோ வந்தால் அப்படின்ற மாதிரி எங்கிருந்தோ ஒருத்தர் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்னன்னு, ராத்திரியோட ராத்திரியா இத பேருந்து நிலையத்தை திறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா முதல் ஆளாக அந்த பேருந்து நிலையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் திறக்கும் போது பேருந்து நிலையத்திற்கு வாழ்த்து சொன்னது தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய எஸ் பி வெங்கடேசன் அவர்கள். மக்களே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து வாழ்த்து சொன்னது பெண்ணாகர சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள். அங்கே ஒரு நாடகம், இங்கே ஒரு நாடகம், தேர்தலுக்காக ஒரு நாடகத்தை நடத்த உங்களை தேடி வருவார்கள். ஆகவே நீங்கள் கருத்தில் கொண்டு யார் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க தான் இந்த எட்டப்பன்கள், எடுபுடிகள். இன்னும் ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், அண்ணன் நிறைய பேசணும். அதாவது நூறு நாள் வேலை திட்டம் உங்களுக்கு இப்போதைக்கு நிற்பதற்கு காரணம் எடப்பாடியுடைய எடுபுடிகள். அதாவது நம்ம ஊர்ல ஒரு கம்பளி போத்தி தூங்குனாவே தூங்க முடியாது. ஆனா டெல்லியில மூணு கம்பளி போத்தி தூங்குனா கூட தூங்க முடியாது. எப்போ குளிர்காலம். அந்த இதுல அஞ்சு மணி வரைக்கும் பாராளுமன்றம் நடக்கும். ஆனா ஒன்னே முக்கால் வரைக்கும் பாராளுமன்றம் நடந்து இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்தினாங்க. ஆனா அதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிறாங்க, ஜெய் ராம் ஜெய். ஏன் மகாத்மா காந்தி பேர் இருந்தா என்ன எடுத்துட்டு இல்ல ரூபா நோட்டில் இருக்கிற மகாத்மா காந்தி பேரை எடுறா பார்க்கலாம். முடியுமா உன்னால? முடியாது, முடியாது. அப்படிதான் இதுக்கு இப்ப நீங்க எல்லாம் தாய்மார்களை நல்லா கேட்டுக்கோங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் செல்போன் வச்சிருந்தா தான் நீங்க அந்த வேலைக்கே போக முடியும். அங்கிருந்து போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுத்து அதை வந்து ஆன்லைன்ல அப்லோட் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு வேலையே கிடைக்காது. அந்த வகையில் என்னாலும் உங்களுக்காக உழைக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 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 என்று சொல்லி அவருடைய ஆட்சி வரப்போவது உறுதி. உங்களுடைய மேலான ஆதரவினை அவருக்கு அளித்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அமையும் போது தர்மபுரி கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அரூர், பெண்ணாகரம், தர்மபுரி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும் சட்டமன்ற உறுப்பினரை அனுப்பி வைப்போமா? அனுப்பி வைப்போமா? நன்றி. அடுத்தபடியாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் சி வி எம் பி எழிலரசன் அவர்கள் இங்கு நீண்ட நெடிய கருத்துக்களை தெல்ல தெளிவாக உங்களுக்கு இந்த நாட்டில் நடக்கின்ற நல்லதுகளையும் எதிரிகள் செய்கின்ற அட்டுழியங்கள் அராஜகங்களையும் எடுத்துரைப்பார்.